எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லையா, அதிலிருந்து பால் எடுத்து அதை வச்சு ஒரு நாலஞ்சு ஹெல்த்தி ரெசிபிஸ் எப்படி பண்ணலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கண்ணை மூடிட்டு கொடுக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியான ஆப்ஷன் கூட. ஸோ இது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்து ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியை ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணுங்க. அப்போ தான் நம்ம அரைச்சி பால் எடுக்கும்போது நல்லாவே நமக்கு திக்கான பால், தின்னான பாலெல்லாம் கிடைக்கும். ஸோ இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து தனியாக வச்சிடலாம். இப்போ நான் அரை கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கிறேன். இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சைட் பை சைடு அதையும் பண்ணிட்டோன்னா நம்ம வந்து டக்குன்னு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடலாம். அதுக்காக தான் இதையும் ரெடி பண்ணிக்கிறேன். அரிசி ஊற வச்ச தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு இதை வந்து நம்ம பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம தேங்காய் பாலெல்லாம் பிழிஞ்சு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் எடுக்க போகிறோம். தண்ணி சேர்க்காம அரைச்சோன்னா இந்த மாதிரி குருணை குருணையாக அரைஞ்சி வருங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி கொண்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய கண் இருக்கிற வடிகட்டி என்கிட்ட இந்த மாதிரி இருக்குது. நான் இதில் தான் வந்து வடித்து எடுக்க போகிறேன். ஸோ இதில் வந்து நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணோன்னா நல்லா வந்து வடிஞ்சு வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம வடித்ததுக்கப்புறம் இருக்கிற அந்த குருணை மாதிரி இருக்கும், அதை திரும்பவும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து திரும்பவும் அரைச்சி கொண்டு வந்து வடிகட்டிடலாம். மூணுலேருந்து நாலு தடவை இந்த கவுனி அரிசியை வந்து நம்ம அரைச்சி திரும்ப வடிகட்டி அரைச்சி வடிகட்டி பால் எடுக்கலாங்க. இப்போ நான் ரெண்டாவது தடவை அரைச்சி வடிகட்டி இருக்கிறேன். இப்போ பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு நல்லாவே குருணை குருணையாக இருக்கும். இதை வந்து நீங்கள் சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்தும் அரைக்கலாங்க. சின்ன மிக்சி ஜாரில் அரைச்சோன்னா நல்லா இன்னும் ஸ்மூத்தாக அரைஞ்சி வரும். அதுக்காக தான் இப்போ வந்து இதில் தண்ணி சுத்தமாக சேர்க்காம நான் அரைச்சி கொண்டு வந்து காட்டுறேன். நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி வந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி அதை நம்ம வடிகட்டினோன்னா எல்லா அரிசியையுமே நம்ம வந்து அரைச்சி பால் எடுத்த மாதிரி தான். இதில் கொஞ்சமாக இப்போ தண்ணி சேர்த்துட்டு வடிகட்டி நான் அதை சலிச்சு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு தான் அரிசி இருக்கும். வேணும்னா நீங்கள் அதை வந்து தோசை மாவில் கூட கலந்துக்கலாங்க.
இப்போ கடைசியாக நம்ம இருந்த அரிசியையும் அரைச்சி பால் எடுத்தாச்சு. இப்போ இதை தனியாக வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு அரைச்சி எடுக்கிற பால் பார்த்திங்கன்னா மூணு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் பண்ணணும்னு கிடையாது. நான் வந்து இந்த பால் வச்சு ஒரு நாலஞ்சு ரெசிபி பண்ணி காட்டியிருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கூட இருக்குன்னு சொல்கிறேன். வீக்கெண்டில் நமக்கு டைம் இருக்கும்போது இந்த மாதிரி பால் எடுத்து வச்சுட்டோன்னா திங்கள் செவ்வாயில் நம்ம வந்து இதை வச்சு நிறைய ரெசிபிஸ் டக்குன்னு குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்துர்லாங்க. நான் மோஸ்ட்லி சண்டேஸ் இந்த மாதிரி எடுத்து வச்சுப்பேன். மண்டே காலையில், அதுக்கப்புறம் ஈவினிங், டியூஸ்டே காலையிலேயே பார்த்திங்கன்னா காலியாகிடும். ஃபஸ்ட்டு வந்து பச்சை பயிறு சேர்த்து ஒரு ஹெல்த்தியான சூப்பு தான் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்க போகிறோங்க. இதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கவுனி அரிசி பால் வந்து ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கலாம். நான் ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு அளவு சொல்லியிருக்கிறேங்க. ஒரு கப் அளந்து எடுத்துட்டு இதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் கைவிடாமல் நம்ம அப்படியே கிளறிக்கிட்டே இருந்தோன்னா இந்த கவுனி அரிசி பால் பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி கலர் மாறி இந்த பால் நல்லா வெந்து வரும். அப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பச்சை பயிரை வந்து இது கூட சேர்த்துற போகிறோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு வேக வச்சுருக்கிற பச்சை பயிறு உங்களோட விருப்பம் தான். நான் வந்து இது எனக்கும் என் பொண்ணுக்கும் பண்ணுறதுனால கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லை இந்த பயிரை நல்லா மசிச்சு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம் தான். நல்லா இதை ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாங்க. நம்ம இதில் இன்னும் வந்து உப்பு சேர்க்கலை. கடைசியாக உப்பு மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடித்தோன்னா ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இது தாராளமாக எடுத்துக்கலாங்க. நம்ம இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணலை, வெறும் கவுனி அரிசி பச்சை பயிறு மட்டும்தான் சேர்த்துருக்குறவங்க. அடுத்ததாக பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நான் வந்து பொடியாக வெட்டின வெங்காயம், கேரட், ஒரே ஒரு பல் பூண்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேணாட்டி சேர்த்துக்க வேணாம். இப்போ இந்த எண்ணெயில் இந்த காயெல்லாம் லைட்டாக வதங்கிரட்டும். இது வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பேபி ஸ்பினச் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்க போகிறேன். உங்ககிட்ட முருங்கைக்கீரை இருக்குன்னா சேர்த்துக்கோங்க, அது சேர்த்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இங்கே எங்களுக்கு இந்த பேபி ஸ்பினச் தான் கிடைக்குங்கிறதுனால நான் அதை சேர்த்துருக்குறேங்க. இப்போ இந்த காய்க்கு மட்டும் ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கவுனி அரிசி பால் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருந்தோன்னா இந்த காய்கறி இந்த பால் எல்லாமே சேர்ந்து நல்லா ஒன்றா வெந்து கொதிச்சு வருங்க.
கொதிக்க கொதிக்க இது வந்து நல்லா திக்காயிட்டே வரும். நல்லா திக்கானது நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இதில் வந்து எல்லாத்துக்கும் தேவையான உப்பு இன்னும் ஆட் பண்ணலை. கடைசியாக நம்ம உப்பு மிளகுத்தூள் மட்டும் சேர்த்து சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, உங்களுக்கு வேணும்னா திக்கான தேங்காய் பால் எடுத்து இதில் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா கொஞ்சம் நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டோன்னா ஃபில்லிங்காக இருக்குங்க. இந்த ரெண்டு சூப்புமே நம்ம வந்து மத்தியானம் லஞ்சுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நான் காலையில் சாப்பிட்ற மாதிரி ஒரு கஞ்சி பண்ணி காட்டுறேன். கவுனி அரிசி பால் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இதில் ஒரே ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை நம்ம வந்து திக்காக காய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மோர் நல்லா நீர்க்க கரைச்சி சேர்க்க போகிறோம். இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்கும். நான் வந்து ஹரிதாக்கி இதில் ஒரு கப் கொடுத்தேன்னா அவள் குடிச்சிட்டு போயிடுவா கடகடன்னு. அதே மாதிரி லஞ்ச் டைம் வரைக்கும் உங்களுக்கு பசிக்கவும் செய்யாது. இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு கப் பால் ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோன்னா இது ரொம்ப தண்ணியாக இல்லாததுனால டக்குன்னு வெந்து வந்துருங்க. வேக வேக பார்த்தீங்கன்னா அதோட கலர் மாறும். இந்த கலரில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்கள் வந்து கவுனி அரிசியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அவ்வளோ நல்லது இது. குறைஞ்சது வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது இதில் பண்ணி கொடுக்கணும். ஸோ இப்போ இது நல்லா இந்த பாலை மட்டும் நல்லா திக்காக வேக வச்சு காய்ச்சிட்டு இதை ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்து தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து நீர்க்க நல்லா மோர் மாதிரி கரைச்சிட்டு அப்படியே இந்த கவுனி அரிசி பால் நம்ம வேக வச்சுருக்கோம்ல அதில் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்தோன்னா நல்லா நமக்கு கூழ் குடிக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த பால் மட்டும் ரெடி பண்ணி வச்சோன்னா காலையில் டக்குன்னு வேக வச்சுட்டு நம்ம வந்து மோர் சேர்த்து கரைச்சி கொடுத்துர்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. இப்போ கடைசியாக நான் வந்து ஒரு ரெசிபி பண்ணி காமிச்சிருக்கிறேன். இது வந்து எல்லா குழந்தைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துருக்குறேங்க. இந்த பாலில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். இதை நம்ம அப்படியே வேக வைக்க வைக்க நல்லா திக்காக திரண்டு வருங்க. நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கலர் மாறி க்ரீமியாக நல்லா மேலே ஒரு கிளேஸ் கூட வரும் அந்த அரிசியிலேருந்து. இதில் நம்ம எதுவுமே சேர்க்கலை. இந்த அளவுக்கு திக்காக வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. நான் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா துருவுற மாதிரி பதத்துக்கு தண்ணி எதுவும் சேர்க்காம பிடிச்சிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி துருவுன மாதிரி கிடைக்கும். இதிலிருந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாக வச்சுக்கலாம், கடைசியாக தேவைப்படும். இப்போ நம்ம வேக வச்ச கவுனி அரிசி பாலில் இதை வந்து தேங்காயை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் அடுப்பு வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணுங்க. இது வந்து அப்படியே அந்த சூட்டில் இருக்கட்டும். நான் இது கூட அரைக்கப்பளவுக்கு உடச்ச கடலை, பொட்டுக்கடலை இருக்கும் இல்லையா, அதையும் வந்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதை நம்ம வேக வச்சுருக்கிற அந்த கவுனி அரிசியை அதுக்கப்புறம் தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது கூட இந்த பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க.
இதை சேர்த்து நம்ம கலக்க கலக்க இது நல்லா இன்னும் இறுகி வருங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை கப் அளவுக்கு பொடிச்ச கருப்பட்டி இல்லை வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து சுத்தமாக தான் இருக்குது, அதனால் நான் தண்ணி ஊற்றி கரைக்கலைங்க. டவுட்டாக இருந்ததுன்னா தண்ணி ஊற்றி கரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கையில் தொட்டு பார்த்தோன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா இது வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ நான் தொட்டு காட்டுறேன், எதுவுமே கையில் ஒட்டலை. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. இது கூட நான் வந்து கடைசியாக இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சோண்டு நெய்யில் வந்து பாதாம் வந்து வறுத்து சேர்த்துருக்கிறேன். அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். ரெண்டு கிண்ணத்தில் நெய் சேர்த்து வச்சுருக்கிறேங்க. ஜஸ்ட்டு சும்மா ஒரு மோல்டு மாதிரி ப இதில் போட்டு ப்ரெஸ் பண்ணி காட்டுறதுக்காக இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இல்லைனாலும் நம்ம கையில் அப்படியே லட்டு மாதிரி உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சாலுமே இது சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு இது வந்ததுக்கப்புறம் நான் கையில் வந்து பிடிச்சி காட்டுறேன். கடையில் இந்த மாதிரி செய்கிறதுல கண்டிப்பாக கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுவாங்க. நம்ம வந்து வீட்டிலையே வேறு எதுவுமே குழந்தைங்களுக்கு எக்ஸ்ட்ரா அடிட்டிவ்ஸ் இல்லாமல் பண்ணி கொடுக்கறதுனால நமக்கு ஒரு தனி திருப்தி கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி தேடி தேடி என் பொண்ணுக்கு என்ன மாதிரி பண்ணி கொடுக்கலான்னு யோசித்து நான் வந்து ஒவ்வொரு ரெசிபியும் ட்ரை பண்ணி எதெல்லாம் ரொம்ப டேஸ்ட் நல்லா வருதோ அதெல்லாம் தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. இது வந்து கடைசியாக அந்த கிண்ணத்துலேருந்து எடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அல்வா பதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நிறைய நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குங்க, செக் பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங்.